இன்று Bayless Conley யின் பதில்கள்.
தேவன் உங்களுக்கு கொடுத்த பெரும் செல்வம் எதுவா இருந்தாலும் சரி, அல்லது அவர் உங்களுக்கு கொடுத்த ஒரு அழகான பாடும் குரலாக இருந்தாலும் சரி, அல்லது உடல் ரீதியா உங்ககிட்ட ஒப்படைக்கப்பட்டிருக்கும் உடல் திறனாக இருக்கட்டும், அல்லது கல்வி திறன், மேலும் கற்பிக்கும் திறன், தேவன் உங்களுக்கு கொடுத்த எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கொடுத்ததை பயன்படுத்தும் போது சில சமயங்கள்ல தேவனையோ அல்லது மனிதர்களையோ மகிழ்விக்கிறதுல உங்களுக்கு ஒரு தேர்வு கண்டிப்பா இருக்கும். அதாவது தேவனையோ அல்லது மனிதர்களையோ நீங்க அதை கருத்தில் கொள்ளணும்னு நான் விருப்பப்படுறேன். வணக்கம், நான் Bayless Conley. வாழ்க்கையில நம்ம எல்லாருமே நிச்சயமற்ற தன்மையை எதிர்கொள்றோம். அது நிதி சிக்கல்கள், உறவினர் பிரச்சனை, சுகாதார பிரச்சனை, அல்லது நமது எதிர்காலத்தை கண்டறிய முயற்சிக்கிறது. எதுவா இருந்தாலும் ஒன்று நிச்சயம், தேவன் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் உங்களை நேசிக்கிறார். நீங்க எதை எதிர்கொண்டாலுமே அவர்கிட்ட உங்களுக்கான பதில்கள் இருக்கு. வணக்கம் நண்பர்களே, ஏன் கூட இணைஞ்சதுல ரொம்ப சந்தோஷம். நாம முக்கியமான ஒரு விஷயத்தை கையாண்டுகிட்டு இருக்கோம். தேவனின் மகிழ்ச்சியை நோக்கமாக கொண்டு நமது பரலோக தந்தையின் இருதயத்திற்கு மகிழ்ச்சியை கொண்டு வருவது பற்றி நாம தியானித்து வருகிறோம். ஆமா, யோவானின் சுவிசேஷத்துல இயேசு இந்த விஷயத்தை சொன்னார். அவர் சொன்னாரு, நான் எப்போதும் அவருக்கு பிரியமானவற்றை செய்கிறேன் என்று. இயேசு யோர்தான் நதியில ஞானஸ்தானம் பெற்று வெளியே வந்தபோது பரலோகத்திலிருந்து ஒரு குரல், இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் நான் மிகவும் பிரியமாய் இருக்கிறேன். சரி, தேவன் என் மீது பிரியமாய் இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். 2 கொரிந்தியர் 5-6 முதல் 9 வரை உள்ள வசனங்கள் உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். அதனால நாம அதை அதன் சூழல்ல புரிந்து கொள்ள முடியும். அது சொல்லுது, நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம். இந்த தேகத்தில் குடியிருக்கையில் கர்த்தரிடத்தில் குடியிராதவர்களாய் இருக்கிறோம் என்று அறிந்தும் எப்பொழுதும் தைரியமாய் இருக்கிறோம். நாம் தைரியமாகவே இருந்து இந்த தேகத்தை விட்டு குடி போகவும் கர்த்தரிடத்தில் குடியிருக்கவும் அதிகமாய் விரும்புகிறோம். அது நிமித்தமே நாம் சரீரத்தில் குடியிருந்தாலும் குடியிராமற் போனாலும் அவருக்கு பிரியமானவர்களாய் இருக்க நாடுகிறோம். எனவே நான் இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில இங்கே இருந்தாலும் சரி, பரலோகத்துல இருந்தாலும் சரி, Jesus வை போலவே பிதாவுக்கு பிரியமா இருக்கிறது தான் நமது குறிக்கோளா இருக்கணும். பிதா, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் நான் பிரியமாய் இருக்கிறேன் என்று கூறினார். அவர் நாமும் அவருக்கு பிரியமாக இருக்க வேண்டும் என்கிறார். சரி, நீங்க பார்க்காத ஒரு இலக்கை நீங்க எப்படி குறிவைக்க முடியும்? இலக்கு என்னவென்று உங்களுக்கு தெரியலனா அதை நீங்க குறிவைக்கவே முடியாது. எனவே நாம இங்க இருக்கும்போது, நாம பரலோகத்துல அவருடன் எழுந்திருக்கும் போது அவருக்கு பிரியமாக இருப்பதே நமது குறிக்கோளாக இருக்கும். ஆமா, நாம் அங்கு ஏறும் போது அதை பற்றி விவாதிக்கலாம் நான் நினைக்கிறேன். ஆனா இப்போ நமக்கு பொருத்தமானது என்னன்னா, இங்க தேவனுக்கு பிரியமானது எதுங்கிறத தெரிஞ்சுக்கிறது தான். அவர் நமக்கு ஒரு சாவியை கொடுத்தாரு. 6ஆம் வசனத்துல நமக்கு ஒரு சாவி கொடுக்கப்பட்டிருக்கு. அது சொல்லுது, நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம். முந்தைய தியானங்கள் ஒன்றுல விசுவாசம் இல்லாம தேவனை பிரியப்படுத்துவது சாத்தியமற்றது என்பதை நாம கண்டுபிடிச்சோம். விசுவாசத்தால நடந்த வெவ்வேறு மக்களை பற்றி நாம பார்த்து கொண்டிருந்தோம். அவர்களின் விசுவாசம் வெவ்வேறு வழிகளில் வெளிப்படுத்தப்பட்டது.
அவர்களுடைய விசுவாசம் தேவனை பிரியப்படுத்துச்சு. அதாவது ஆபிரகாம் விசுவாசத்தால தேவன் அவரை போகச் சொன்னதால அவர் எங்கு செல்கிறார் என்பதை அறியாமல் கீழ்ப்படிந்து போனார். உங்ககிட்ட எல்லா பதில்களும் இருக்கணும், எல்லாவற்றையும் அறிந்திருக்கணும்னா தேவனின் ராஜ்யத்திற்காக நீங்க அதிகம் செய்ய முடியாது. தேவன் போ என்று சொன்னால் நீங்க போகணும். முன்னால் என்ன நடக்க போகிறது என்பது உங்களுக்கு தெரியாது, ஆனா நீங்க போகணும். விசுவாசத்தால ஆபிரகாம் எங்கு செல்கிறார் என்பது தெரியாமல் சென்றார். இது இப்படித்தான் வேலை செய்யுது நண்பர்களே. நீங்க போகணும். நீங்க உங்க கார்ல ஏறுறீங்க, அப்போ நைட்டு நேரம் நீங்க காரை ஆன் பண்றீங்க, ஹெட்லைட் எரிய வைக்கிறீங்க. ஹெட்லைட் 50 அடி அல்லது 20 மீட்டர் முன்னால 50 முதல் 60 அடி தொலைவில் பிரகாசிக்கும். நீங்க அந்த 50 முதல் அடி ஓட்டுனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் 50ல இருந்து 60 அடி வெளிச்சம் கிடைக்கும். பிறகு நீங்க அதை ஓட்டுனா உங்களுக்கு இன்னும் 50 அல்லது 60 அடி வெளிச்சம் உங்களுக்கு கிடைக்கும். ஆனா நீங்க கார்ல உட்கார்ந்து சரி, இந்த விளக்குகள் நம் இலக்கு வரை பிரகாசிக்கும் வர எங்கும் ஓட்ட போறதில்ல, நான் எங்க போகணும்னு நான் பார்க்கணும்னு சொன்னா நீங்க ஒரு எலும்பு கூடாக மாறும் வர அந்த கார்ல தான் உட்கார்ந்திருப்பீங்க. இப்ப தேவன் சொல்றாரு, நான் உங்களுக்கு கொடுக்கும் ஒளியில போய் நடங்க, அடுத்து என்ன வருங்கிறத உங்களுக்கு காண்பிப்பேன். நீங்க விசுவாசத்தினால நடக்க வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று அவர் கூறுகிறார். விசுவாசத்தினால நடக்க வேண்டும் என்று. ஆபிரகாமின் மனைவி சாராளை பற்றியும் நாம பார்த்திருந்தோம். விசுவாசத்தினால வாக்குறுதி அளித்த அவரை உண்மையுள்ளவராக கருதியதனால அவ குழந்தை பிறக்கும் வயதை கடந்த போது ஒரு அற்புதத்தை பெற்றார். விசுவாசத்தால வல்லவர் தேவனுக்கு தனது முதல் மற்றும் சிறந்ததை கொடுத்தார். கேளுங்க, தேவனுக்கு உங்களிடம் மீதி இருக்கிறத கொடுக்க விசுவாசம் தேவையில்லை. எவரும் தங்கள் மீதமுள்ளதை தேவனுக்கு கொடுக்கலாம். ஆனா உங்களுக்கு தெரியாத போது, குறிப்பா நீங்க ஒரு இறுக்கமான பட்ஜெட்ல, ஒரு நிலையான பட்ஜெட்ல இருந்தா மாதம் முடிவதற்குள் என்ன நடக்க போகுதுன்னு உங்களுக்கு தெரியாது. மேலும் நீங்க தேவனுக்கு உங்க முதல் மற்றும் சிறந்ததை கொடுக்குறீங்க. அவரு உங்களை கவனிச்சுப்பாருன்னு நம்புறீங்க. அவர் உங்க வாழ்க்கையில முதன்மையானவர் மற்றும் மிக முக்கியமானவருங்கிறதால அவரை கனம் பண்றீங்க. அது விசுவாசத்தின் உறுதியா இருக்குது. பின்பு நாம நோவாவை பற்றி பார்த்தோம். அதாவது விசுவாசத்தினால அவர் ஆயத்தமானாரு. இன்னும் காணப்படாத விஷயங்களை பற்றி தேவனால எச்சரிக்கப்பட்டாரு. அவரது உயிரையும் அவரது குடும்பத்தினரின் உயிரையும் காப்பாற்ற அவர் ஒரு பேழைய ஆயத்தப்படுத்தினாரு. ஆமா நண்பர்களே, விசுவாசத்தினால ஏனோக்கு தேவனோட நடந்தாரு. அவன் தேவனோட நடந்ததால தேவன் அவனை எடுத்துக்கொண்டார். சரி, இது விசுவாசத்தினாலதான். எபிரேயர் 11:1 சொல்கிறது, விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாய் இருக்கிறது. எனவே ஏனோக்கு உங்களை போல தேவனை பார்க்கல, என்ன போல அல்லது உங்களை போல ஏனோக்கு தேவனை உணரல. நண்பர்களே, விசுவாசம் கண்ணுக்கு தெரியாத யதார்த்தங்களை கையாளுது. அவர் விசுவாசத்தினால தேவனோட நடந்தார். கண்ணுக்கு தெரியாத தேவனின் பார்வை அவர் மீது இருப்பதாக அவர் விசுவாசிச்சாரு. ஒரு பலன் கிடைக்கும்னு நம்பினார். எனவே அவர் தனது வாழ்க்கையின் முடிவுகளையும் தேர்வுகளையும் செஞ்சாரு. பின்பு நாம மோசேவை பற்றி பார்த்தோம். ஆமா, மோசேவையும் பற்றி நாம பார்த்தோம். விசுவாசத்தினால அவர் எகிப்தை விட்டு வெளியே வந்தாரு. மேலே எகிப்தில் உள்ள பொக்கிஷங்களை அனுபவிக்கிறதை விட தேவனின் மக்களோட ஒடுக்கப்படுறதை தேர்ந்தெடுத்தாரு. ஏன்னா அவர் பலனை தேடினாரு. விசுவாசம் உங்களை சில விஷயங்களை மறுக்கவும் சில விஷயங்களை தேர்ந்தெடுக்கவும் உலகம் அபத்தமானது என்று நினைக்கும் சில விஷயங்களை விலை மதிப்பற்றதாக மதிக்கவும் செய்யும். நண்பர்களே, வரவிருக்கும் வெகுமதி இருக்கிறதால நாம் அதை செய்கிறோம். சரியா? இந்த வாழ்க்கை சிறிது நேரம் தோன்றி பின்னர் மறைந்து போகும் ஒரு நீராவிங்கிறதெல்லாம் நாம் அதை செய்கிறோம். உங்க முழு வாழ்க்கையும் பொருட்களையும் சேகரிக்கிறதுல செலவிடலாம். ஆனா நீங்க அதுல எதையும் உங்களோட எடுத்து செல்ல முடியாது. நீங்க யாருங்கிறத மட்டுமே உங்களோட எடுத்துக்கிட்டு போறீங்க. அவ்வளவுதான் நண்பர்களே, அவ்வளவுதான். சில காலத்திற்கு முன்பு இறந்த ஒரு கோடீஸ்வரரை பற்றி நான் வாசிச்சேன். அவர் எவ்வளோ விட்டுட்டு போனார்னு தெரியுமா? எல்லாத்தையும். எனவே உங்க வாழ்க்கைங்கிறது பொருட்களை பெறுவது, உங்க வாழ்க்கை முறையை மேம்படுத்துவது, உயர்த்துவது மற்றும் மேம்படுத்துவது மற்றும் உயர்த்துவது மட்டுமே என்றால் நீங்க பரலோக ராஜ்ய விஷயங்களை பற்றி கண்டிப்பா சிந்திக்கணும். எனவே விசுவாசம் தேவனை பிரியப்படுத்துகிறது என்பதை நாம கண்டுபிடிச்சோம். அது வெளிப்படுத்தப்படும் சில வெவ்வேறு வழிகளையும் நாம பார்த்தோம். சரியா? சங்கீதம் 35 இருந்து கர்த்தர் தம்முடைய ஊழியரின் ஆசீர்வாதத்தில் மகிழ்ச்சி அடைகிறார் என்பதையும் நாம கண்டுபிடிச்சிருந்தோம். நீங்க ஆசீர்வதிக்கப்படும் போது தேவன் எவ்வாறு மகிழ்ச்சி அடைகிறார் என்பதையும் பற்றி நாம பேசினோம் நண்பர்களே. தேவன் உங்க ஆசீர்வாதத்திற்கு எதிரானவர் கிடையாது. தேவன் உங்க ஆசீர்வாதத்திற்காக செயல்படுகிறார். ஆனா அதை குறிப்பிட்ட அணுகுமுறையிலிருந்து பிரிக்க முடியாது. விசுவாசிகள் இந்த அணுகுமுறையிலிருந்து செழிப்பையும் ஆசீர்வாதத்தையும் விட்டு விலகும் போது சிக்கல்ல மாட்டிக்கிறாங்க. தேவன் சாலமோனுக்கு தோன்றி உனக்கு என்ன வேண்டுமானாலும் கேள், நான் அதை உனக்கு தருவேன் என்று சொன்னபோது சாலமன், சரி, நான் ஒரு சிறு குழந்தை, எனக்கு வெளியே சென்று உள்ள வர தெரியல, இந்த உன்னதமான மக்களை நான் எப்படி ஆள முடியும், எனக்கு ஞானத்தை கொடு, இந்த மக்களை நான் நியாயமா ஆளக்கூடிய ஒரு புரிதல் உள்ளத்தை எனக்கு கொடும் என்றார். இந்த ஜெபத்தால கர்த்தர் மகிழ்ச்சி அடைந்ததா வேதம் சொல்லுது. சாலமோன் கேட்டதுல அவர் மகிழ்ச்சி அடைந்தார். மேலும் அவர் சொன்னார், நீ சரியானதை கேட்ட, உனக்காக நீண்ட ஆயுள கேட்கல, உனக்காக செல்வத்தை கேட்கல, உன் எதிரிகளின் உயிரை கேட்கல என்று அவர் கூறினார். உனக்கு முன் இருந்த எவரையும் விட ஞானமும் புரிதலும் கொண்ட இதயத்தை நான் உனக்கு தரப்போகிறேன். நீ கேட்காத எல்லாத்தையும் உனக்கு தரப்போகிறேன். நான் உனக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்க போகிறேன். நான் உனக்கு இரண்டையும் தரப்போகிறேன் அப்படின்னாரு. தேவன் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார் என்பதுதான் கருத்து நண்பர்களே. தேவன் நம்மை ஆசீர்வதிக்க விருப்பப்படுகிறார். ஆனா நம்ம மனப்பான்மை முதல்ல மற்றவர்களுடைய மனப்பான்மையா இருக்கணும்னு அவர் விரும்புறாரு. நீங்க மகிழ்ச்சியை இப்படிதான் உச்சரிக்கிறீங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது ஆங்கிலத்துல JOY என்பது J Jesus இயேசு, அதர்ஸ் ஓ மற்றவர்கள், பின்னர் Y U நீங்கள். நாம் செழிக்கும் போது தேவன் ஆசீர்வதிக்கப்பட்டு மகிழ்ச்சி அடைகிறார். ஆனால் நாம் சரியான அணுகுமுறையோட செழிக்கும் போது, நாம முதல்ல ராஜ்யத்தை தேடும்போது மற்ற எல்லாத்தையும் நம்முடன் சேர்க்கப்படுவதை அவர் பார்க்கிறாரு. நீங்க அங்க இருந்தா எங்களது போன தியானத்துல அந்த விஷயங்களை பற்றி விரிவாக நாம பேசி இருக்கிறத பார்த்திருக்கலாம். தேவனுக்கு மகிழ்ச்சியை தரும் வேறு ஒன்றிற்கும் இப்போது நான் செல்ல விருப்பப்படுகிறேன். ஆமா நண்பர்களே, நமது பரலோக தகப்பனின் இருதயத்திற்கு மகிழ்ச்சியை கொண்டு வர விருப்பப்பட்டா, சரியா, மகிழ்ச்சியை கொண்டு வர விருப்பப்பட்டா நாம இலக்காக கொள்ளக்கூடிய வேறு ஒன்றும் இருக்கத்தான் செய்கிறது. இது 1 தெசலோனிக்கேயர் 2 காணப்படுது. கவனிங்க, 1 தெசலோனிக்கேயர் 2 காணப்படுது. மேலும் 4 முதல் 6 வசனங்களை உங்களுக்கு நான் வாசிக்க விருப்பப்படுகிறேன். அது சொல்லுது, சுவிசேஷத்தை எங்களிடத்தில் ஒப்புவிக்கத்தக்கதாய் தேவன் எங்களை உத்தமர் என்றெண்ணினபடியே நாங்கள் மனுஷருக்கு அல்ல, எங்கள் இருதயங்களை சோதித்தறிகிற தேவனுக்கே பிரியம் உண்டாக பேசுகிறோம். உங்களுக்கு தெரிந்திருக்கிறபடி நாங்கள் ஒரு காலும் இச்சகமான வசனங்களை சொல்லவும் இல்லை, பொருளாசையுள்ளவர்களாய் மாயம் பண்ணவும் இல்லை. தேவனே சாட்சி. நாங்கள் கிறிஸ்துவின் அப்போஸ்தலராக உங்களுக்கு பாரமாய் இருக்க கூடியவர்களானாலும் உங்களிடத்திலாவது மற்றவர்களிடத்திலாவது மனுஷரால் வரும் மகிமையை நாங்கள் தேடவில்லை. எனவே பவுல் சொல்றாரு, இதோ சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும் வேலை எங்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. எனவே நாங்கள் மனிதர்களை பிரியப்படுத்தாமல் தேவனை பிரியப்படுத்தும்படி பேசுகிறோம். முகஸ்துதி வார்த்தைகளை பயன்படுத்தவே இல்லை. அதை பேராசைக்கு ஒரு முகமூடியாக பயன்படுத்தல. சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறதுல எங்கள் நோக்கம் யாரிடமிருந்து காணிக்கை பெறுவதல்ல. ஆனா தேவன் எங்கள் இருதயங்களை சோதிப்பதை அறிந்தே அதை நாங்கள் செய்தோம். நாங்கள் பிரசங்கிக்கும் கோட்பாட்டின் சரியான தன்மையை பற்றி மட்டுமல்ல, அதை பிரசங்கிப்பதில் எங்கள் நோக்கங்களின் சரியான தன்மையை பற்றியும் தான். மக்களால் கொண்டாடப்படுவதற்காகவும், ஓ ஆஹா, அவரு மிகவும் அபிஷேகம் செய்யப்பட்டவரு, அவ மிகவும் சிறப்பு வாய்ந்தவ, என்ன ஒரு தேவ மனிதர், இல்ல அப்படிலாம் இல்ல நண்பர்களே. அந்த காரணங்களுக்காக நாங்க அதை செய்யவே இல்லை. அந்த காரணங்களுக்காக அதை செய்ய போறதும் இல்லை. நாங்க அதை நிதி ஆதாயத்திற்காக செய்யல. ஆனா தேவன் நம் மீது ஒரு பார்வை வைத்திருக்கிறார் என்பதையும், உயிருள்ள Jesus வை பற்றி கேட்க வேண்டிய ஒரு தொலைந்து போன மற்றும் இறந்து கொண்டிருக்கும் உலகம் இருக்கிறதையும் அறிந்துதான் நாங்க அதை செய்தோம். இப்போது நான் உங்க கவனத்தை ஈர்க்க விருப்பப்படுகிறேன். அவர் தேவன் எங்களிடம் சுவிசேஷத்தை ஒப்படைத்துள்ளார் என்று சொன்னார். பவுலும் அவர் பேசிக் கொண்டிருந்தவர்களும் சுவிசேஷத்தின் பிரசங்கிகளாக இருந்தனர் என்பது தெளிவாகிறது. எனவே இங்க விஷயம், தேவன் உங்ககிட்ட எதை ஒப்படைத்திருக்கிறாரோ அது தேவன் உங்களிடம் ஒப்படைத்திருக்கும் பெரும் செல்வமாக இருந்தாலும் சரியா, அது அவர் உங்களை நம்பி இருக்கும் ஒரு அழகான பாடும் குரலாக இருந்தாலும் சரி, உடல் ரீதியாக உங்களிடம் ஒப்படைத்திருக்கும், அது அவர் உங்களிடம் ஒப்படைத்திருக்கும் உடல் திறனாக இருந்தாலும் சரி, ஒரு கற்றல் திறனாக இருந்தாலும் சரி, கற்பிக்கும் திறனாக இருந்தாலும் சரி, தேவன் உங்களிடம் ஒப்படைத்திருக்கும் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்களிடம் ஒப்படைக்கப்பட்டதை பயன்படுத்தும் போது சில சமயங்களில் தேவனையோ அல்லது மனிதர்களையோ யாரை மகிழ்விப்பது என்ற தேர்வை நீங்கள் எதிர்கொள்ள நேரிடும். அதை நீங்க கருத்தில் கொள்ளணும்னு விருப்பப்படுறேன். நீங்க இப்ப என்ன பார்த்துக்கிட்டு இருக்கலாம். நீங்க ஒரு தொழில்முறை விளையாட்டு வீரராக இருக்கலாம். தேவன் உங்களுக்கு ஒரு அற்புதமான திறனை கொடுத்திருக்காரு. குறிப்பா நீங்க ஈடுபட்டிருக்கிற விளையாட்டுல அது உங்களுக்காக பல வெற்றிகளை கொடுத்திருக்கலாம். எனக்கு தெரியாது. ஆனா உங்ககிட்ட ஒரு திறமை இருக்கு. அது உங்ககிட்ட உள்ளுணர்வோட இருக்கா, அல்லது ஒருவேளை உங்களுக்கு இந்த அற்புதமான குரல் இருக்கலாம். அது இன்னொரு குரலை எப்படி எடுக்கிறது என்று உங்களுக்கு தெரிந்திருக்கலாம். மக்களின் கழுத்துல உள்ள முடிய நிமிர்ந்து நிற்க வைக்கும் ஒரு பாடலை பாடுறது எப்படின்னு உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். அதாவது மெய் சிலிர்க்க வைக்கிற மாதிரி. நீங்க சரி, நீங்க அதை எப்படி கற்றுக்கொண்டீர்கள் என்று கேட்கிறீர்கள். சரி, ஒருவேளை சரி, ஒருவேளை உங்களுக்கு கற்பிக்கப்பட்டிருக்கலாம் அல்லது உங்களிடம் ஒரு குரல் பயிற்சியாளர் இருந்திருக்கலாம். ஆனா தேவன் உங்களுக்கு கொடுத்த இந்த உள்ளுணர்வு விஷயம் இருக்கு. சரியா? மீண்டும் அது அறிவுறுத்தும் அல்லது கற்பிக்கும் திறனா கூட இருக்கலாம், அல்லது கற்றுக்கொள்ளும் திறனா கூட இருக்கலாம். நீங்க விஷயங்களை புரிஞ்சுக்கிறீங்க, நீங்க அதை ஒரு முறை கேட்கிறீங்க, அது உங்ககிட்ட இருக்கு. அது எதுவா இருந்தாலும், தேவன் உங்ககிட்ட ஒப்படைச்சிருக்கிறது எதுவா இருந்தாலும் சரி, மீண்டும் இதை கேளுங்க. சில சமயங்கள்ல தேவனை பிரியப்படுத்துவதா அல்லது மனிதர்களை பிரியப்படுத்துவதா என்ற தேர்வை நீங்க எதிர்கொள்ள நேரிடும். NIV பதிப்பிலிருந்து கலாத்தியர் 1:10 அப்போஸ்தலனாகிய பவுல் இதை சொன்னாரு. இப்பொழுது நான் மனுஷரையா தேவனையா யாரை நாடி போகிறேன்? மனுஷரையா பிரியப்படுத்த பார்க்கிறேன்? நான் இன்னும் மனுஷரை பிரியப்படுத்துகிறவனாய் இருந்தால் நான் கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லவே என்று. இப்ப நாம படிக்கிறபடி பவுல் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும் பொறுப்பை பெற்றிருந்தார். அவர் சொன்னாரு, நாங்கள் மனிதர்களை பிரியப்படுத்துவதற்காக அல்ல, தேவனை பிரியப்படுத்துவதற்காக பேசுகிறோம். அது நேரடியா பிரசங்கிக்கப்படும் போது தேவன் மகிழ்ச்சி அடைகிறாரு. முகஸ்துதி இல்லாமல், தனிப்பட்ட ஆதாயம் இல்லாமல், அல்லது முதுகில் தட்டப்படுவதற்கோ அல்லது வம்பு செய்வதற்கோ இல்லாமல் தேவன் அதை நேரடியா பிரசங்கிக்க விருப்பப்படுகிறார். எனக்கு அறிமுகமான ஒருத்தர், அவர் உண்மையிலே பல வருடங்களா பரலோகத்துல இருக்காரு. அவர் தனது வாழ்க்கையில மிகப்பெரிய தேவாலயத்துல போதித்தார்னு நான் நினைக்கிறேன். அது தெற்குல உள்ள ஒரு பெரிய நகரத்துல இருந்தது நண்பர்களே. அது அநேகமா பணக்கார சபைகள்ல ஒன்றாக இருந்திருக்கலாம். அதாவது பணக்கார சபைகள்ல ஒன்றாக இருந்திருக்கலாம். குறைஞ்சபட்சம் அவரது குறிப்பிட்ட மாநிலத்துல சில பணக்காரர்கள், மிகவும் பிரபலமானவர்கள், மதிப்பு மிக்கவர்கள் அங்க வருவாங்க. அரசாங்க அதிகாரிகள் அவரது தேவாலயத்துக்கு வந்தாங்க. பிரபலமானவர்கள் அவரது தேவாலயத்துக்கு வந்தாங்க. யாராக இருந்தாலும் சரி அவருடைய தேவாலயத்திற்கு வந்தாங்க. ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலை, மறக்காதீங்க, கவனமா கேளுங்க. ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலையில அவர் மக்களை வாழ்த்தி வாசல்ல இருந்தபோது அவர்கள் அவரது கையை குலுக்கி அவர் தனது மற்றொரு புனிதமான இனிமையான பிரசங்கத்தை பிரசங்கித்ததுக்கு அப்புறம் அவரது முதுகுல தட்டுனாங்க. அப்ப அவரு ஒரு குரலை கேட்டாரு நண்பர்களே. அதாவது முதுகுல தட்டினதுக்கு அப்புறம் ஒரு குரலை கேட்டாரு. அவரு அந்த கதையை சொல்லும் போது ஆச்சரியமா இருக்கு. அவர், நான் ஒரு குரலை கேட்டேன், அந்த குரல் பிசாசுக்கு கூட உன் பிரசங்கம் பிடிக்கும் என்று தெளிவாக சொன்னது என்று சொன்னார். ஆமா நண்பர்களே, அதை சொன்னவர் பார்க்க அவர் திரும்பி பார்த்தாரு. அங்க யாருமே நிற்கவே இல்லை. ஆமா, யாரு நிக்கிறாங்கன்னு பார்த்தா அங்க யாரும் இல்ல. பிசாசுக்கும் கூட உன் பிரசங்கம் பிடிக்கும்னு தான் அவருக்கு கேட்டிருக்கு. பாருங்க, அவர் தன்னுடைய சிறிய வகையான பிரசங்கங்களை பிரசங்கிப்பாரு. மேலும் அவர் எப்போதும் தன் திருச்சபையில உள்ள யாரையும் புண்படுத்தாம இருக்கிறதுல கவனமாகவும் அவர் இருந்தார். அவர் கோபப்பட விரும்பாததால அவர் அதிக நேரம் சொல்லாம இருக்கிறதுல எப்போதும் கவனமா இருந்தாரு. மேலும் தன் தேவாலயத்துல உள்ள செல்வந்தர்கள்ல யாரையும் அவர் இழக்க விரும்பல. தன்னுடைய பிரசங்கத்தினால யாரும் வருத்தப்படுவதை அவர் விரும்பல. சரி, அந்த குரல் பிசாசுக்கு கூட உன் பிரசங்கம் பிடிக்கும்னு சொன்னபோது திரும்பி பார்த்தா அங்க யாரும் இல்ல. திடீர்னு கர்த்தர் தன்னிடம் பேசியதை உணர்ந்தாரு. அன்னைக்கு மீதம் இருந்த நேரத்தை அவர் தேவாலய அடித்தளத்துல முழங்கால்ல கழிச்சாரு. கண்களை மூடி அழுது மனம் திரும்பி, ஐயோ தேவனே, எனக்கு என்ன ஆயிற்று? நான் நீதியின் பிரசங்கியாக இருந்த, நான் சுவிசேஷ பிரசங்கியா இருந்த, மன்னிப்பு கேட்காம நான் பிரசங்கிச்சேன், நான் அதை நேரடியா பிரசங்கம் செஞ்சேன். என் தேவனே, எனக்கு என்ன ஆச்சு? நான் மனுஷரை பிரியப்படுத்துபவனாக மாறிட்டேன். தேவனே, நான் உம்மை பிரியப்படுத்தவே இல்லை. அவர் தன் இருதயத்தை தேவனுக்கு முன்பாக ஊற்றி மனம் திரும்பினார். தேவனே, இனி ஒருபோதும்னாரு. நான் அதை அவங்களுக்கு நேரடியா கொடுக்க போகிறேன்னாரு. மறுநாள் காலையில, ஓ ஆமா, அவர் தொடங்குறதுக்கு முன்னாடி எல்லாரையும் எச்சரித்தாரு. அவர் உங்கள சிலர் அதிகாலையிலே எழுந்து உங்க போட்டோட ஏரிக்கு போறதுக்கு பிளான் பண்ணிருக்கிறது எனக்கு தெரியும்னாரு. அந்த நாள் முடிக்கும் வர நீங்க போகாம இருக்கிறது நல்லதுன்னு சொன்னாரு. அவர் இன்னைக்கு உங்களுக்கு ஒன்னு சொல்லணும்னாரு. வீடு தீ பிடித்தது போல அவர் பிரசங்கம் செஞ்சாரு. அவரு அதை நேரடியா பிரசங்கிச்சாரு. அவர் சமரசம் செய்யாம அதை பிரசங்கிச்சாரு. ஆமா, சில செல்வந்தர்கள் கோபம் அடைந்து தேவாலயத்தை விட்டு போனாங்க. எல்லாருமே வந்து அவருடைய முதுகுல தட்டவே இல்லாது அற்புதம் போதகர் அப்படின்னு சொல்லல. ஆனா உங்களுக்கு தெரியுமா, அன்று சபை ஒரு மாற்றத்தை சந்திச்சது. அவங்க மக்களை இழந்தாங்க. ஆனா தேவனுடைய மக்களிடையே ஒரு எழுப்புதல் ஏற்பட ஆரம்பிச்சது. சபை தொடர்ந்து வளர ஆரம்பிச்சது. அந்த சபையில கூட்டம் கூட்டமா மக்கள் ரட்சிக்கப்பட ஆரம்பிச்சாங்க. அந்த எழுப்புதல்ல ரட்சிக்கப்பட்ட ஒரு நபரை பற்றி நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அவர் பல சந்தர்ப்பங்கள்ல எங்க சபையில பேச வந்திருக்காரு. அவர் நாடு முழுவதும் உண்மையிலே தாக்கத்தை ஏற்படுத்த தேவனால பயன்படுத்தப்பட்டார்னு கண்டிப்பா சொல்லி ஆகணும். அந்த சபையில நடந்த எழுப்புதல்ல அவர் ரட்சிக்கப்பட்டாரு. ஆமா, அந்த சபையில நடந்த எழுப்புதல்ல அவர் ரட்சிக்கப்பட்டாரு. ஆனா அந்த சொந்த போதகரின் இதயம் புத்துயிர் பெற்ற போது எழுப்புதல் ஆரம்பிச்சது. அவர் இனி மனிதர்களை பிரியப்படுத்த பிரசங்கிக்க போவதில்லை என்றும் தேவனால ஒப்படைக்கப்பட்டதை மக்களை பிரியப்படுத்த இனி பயன்படுத்த போவதே இல்லைன்னு முடிவு செஞ்சாரு. நண்பரே, நாம எல்லாரும் உண்மையிலே கிறிஸ்துவின் ஊழியர்களாக இருந்தா ஒரு காலத்துல அல்லது இன்னொரு நேரத்துல அந்த குறுக்கு வழியில வருகிறோம். சரி, நான் தொடர்கிறேன். 1 கொரிந்தியர் 1:21 சொல்லுது, பிரசங்கத்தின் முட்டாள்தனத்தால் விசுவாசிகளை ரட்சிப்பது கடவுளுக்கு பிரியமானது. எப்படி எனில் தேவ ஞானத்துக்கேற்றபடி உலகமானது சுய ஞானத்தினாலே தேவனை அறியாதிருக்கையில் பைத்தியமாக தோன்றுகிற பிரசங்கத்தினாலே விசுவாசிக்கிறவர்களை ரட்சிக்க தேவனுக்கு பிரியமாயிற்று என்று. இப்ப நான் கடவுளாக இருந்தா நான் விஷயங்களை வித்தியாசமா செஞ்சிருப்பேன்னு நான் நினைக்கிறேன். ஒவ்வொரு தனி நபர்கிட்டையும் நான் சென்றிருப்பேன்னு நான் நினைக்கிறேன். அதாவது மின்னல்களும் என்னை சுற்றி தேவ தூதர்களின் படையும் கொண்ட மகிமையின் மேகத்துல கண்டிப்பா வந்திருப்பேன். நான் ஒவ்வொருவருக்கும் சர்வ வல்லமையுள்ள தேவனாக என்ன கண்டிப்பா வெளிப்படுத்தி இருக்கவும் செஞ்சிருப்பேன். அவர்கள் ஒவ்வொருவரையும் ஒரு மணி நேரம் பரலோகத்திற்கு கூட்டிட்டு போய் அதனுடைய மகிமைகளை பார்க்க அனுமதி கொடுத்திருப்பேன். பின்னர் நான் அவர்களை ஒரு மணி நேரம் நரகத்திற்கு கூட்டிட்டு போய் ஒரு மணி நேரம் நரகத்தின் சோகம், வெறுமை, இருள் மற்றும் துயரத்தை பார்க்க அனுமதி கொடுத்திருப்பேன். அப்புறம் நான் சரி தேர்ந்தெடுங்க, உங்களுக்கு சொர்க்கம் வேணுமா இல்ல நரகம் வேணுமான்னு. ஆனா தேவன் அதை செய்யல. தேவன் அப்படி எதுவும் செய்யல.
சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும் முட்டாள்தனத்தின் மூலம் தேவன் அதை செய்ய தேர்ந்தெடுத்துள்ளாரு. நீங்க அதை பத்தி யோசிச்சு பாருங்களேன். அலங்காரமற்ற நற்செய்தி அவர்களுக்கு பிரசங்கிக்கப்படும் போது சத்தியம் ஒருவரின் இதயத்தில் உதயமாகிறது. மன்னிப்பு கேட்காமல் அன்பின் உணர்வோடு நேரடியாக பிரசங்கிக்கப்படும் போது ஆம், ஆனால் அது நேரடியாக பகிரப்படும் போது சத்தியம் ஒருவரின் இதயத்தில் உதிக்கிறது நண்பர்களே. ஆமா, இதயத்துல உதிக்குது. அவர்கள் கேட்கும் போது அவர்களின் மனசாட்சி பாதிக்கப்படவும் செய்கிறது. அவர்கள் விசுவாசத்தின் ஒரு அடியை எடுத்து வைக்கிறார்கள். அவர்களால் பார்க்க முடியாத ஒரு தேவன் மீது நம்பிக்கை வைக்கிறார்கள். ஆனால் அது எல்லா நேரங்களிலும் அவர்களின் இதயத்துல தொடர்பு கொள்ளுது. மேலும் அவர்கள் பிரசங்கத்தின் மூலமா காப்பாற்றப்படவும் செய்யறாங்க. நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க. இப்போதே ஒரு கணம் எடுத்துக்கோங்க. நீங்க இப்ப என்ன பார்த்து கொண்டு இருக்கலாம். மேலும் நீங்க ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு சமநிலையில விஷயங்களை எடை போட்டு கொண்டு இருக்கலாம் நண்பர்களே. ஒருவேளை உங்க வாழ்க்கையில இந்த கட்டத்திற்கு முன்பே கிறிஸ்தவம் உதவி தேவைப்படும் மக்களுக்கு ஒரு ஊன்றுகோல் என்று நீங்க நினைச்சிருக்கலாம். சரி கேளுங்க, இது ஒரு ஊன்றுகோல் மட்டும் கிடையாது, கண்டிப்பா கிடையாது. இது ஒரு முழு மருத்துவமனை. நாம நோய்வாய்ப்பட்டு இருக்கிறோம். நமக்கு ரட்சகர், குணப்படுத்துபவர் நமக்கு தேவை. அவருடைய பெயர் இயேசு. ஆனா உங்க வாழ்க்கையில வெகு தொலைவில் இல்லாத நேரத்துல, ஓ இது வெறும் கிறிஸ்துவம், கிறிஸ்தவர்களே இல்ல என்று நீங்க நினைச்சிருக்கலாம். நீங்க படிகங்களை விரும்புறீங்க, நீங்க மந்திரங்களை உச்சரிக்க விரும்புறீங்க, அதே மாதிரி நீங்க இந்த மெட்டாபிசிக்ஸை விரும்புறீங்க, நீங்க கிழக்கு மதத்தை விரும்புறீங்க, நீங்க சுய முன்னேற்றத்தை விரும்புறீங்க. அது எதுவா இருந்தாலும் சரி, நீங்க உங்க சொந்த ரட்சகரா இருக்க போறீங்க அல்லது மறுபிறவி எடுக்க போறீங்கிறதுல நீங்க உறுதியா இருக்கிறீங்க நண்பர்களே. நீங்க உங்களால முடிந்ததை செய்ய போறீங்க. பின்னர் அடுத்த முறை உங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைக்கும்னு நினைக்கிறீங்க. சரி, உங்களுக்காக என்கிட்ட ஒரு செய்தி இருக்கு. இதற்கு அப்புறமா, அதாவது தீர்ப்புக்கு அப்புறம் மனிதர்கள் ஒரு முறை இறக்க வேண்டும் என்று வேதம் சொல்கிறது நண்பர்களே. என் நண்பரே, மறுபிறவி இல்ல, உங்களுக்கு இரண்டாவது வாய்ப்பு கிடைக்காது, அவ்வளோதான். ஆனா நீங்க என்ன பாத்துக்கிட்டு இருக்கீங்க. இது ஒரு தற்செயல் நிகழ்வு இல்ல. கேளுங்க, இது ஒரு தற்செயல் நிகழ்வு கிடையாது. தேவன் உங்களை பார்க்கிறாரு. அவர் உங்க பசியுள்ள இதயத்தை பார்க்கிறாரு. அவர் அதை ஆழமா பார்க்கிறாரு. உண்மையிலே பதில்களை தேடிக்கொண்டிருக்கிறீர்கள். பிரசங்கத்தின் மூலம் எப்படி வருகிறது என்பது இங்க இருக்கு நண்பர்களே. இப்போ இந்த கதையை கேளுங்க. மனிதன் பாவம் செய்து தனது பாவத்தின் காரணமாக தேவனிடமிருந்து பிரிக்கப்பட்டான். நம் முன்னோர் ஆதாம் மனித இனம் வந்ததற்கான ஊற்று, அப்புறம் தொடக்கம், மூலாதாரம். ஆதாம் வேண்டுமென்றே தேவனுக்கு எதிராக கலகம் செய்து பாவம் செஞ்சான். தேவன் ஆதாமிடம் சொன்னார், அவர் சொன்னார், பார், நீ விரும்பும் அனைத்தும் முழு தோட்டமும் உன்னுடையது. ஒரே ஒரு விஷயம் ஆதாம், நான் பிரத்யேக உரிமை கொண்டவன் என்று நான் இப்பொழுது கூறுகிறேன். அது நன்மை தீமை அறியும் மரம். கவனிங்க, அது நன்மை தீமை அறியும் மரம். இப்போது அது ஒரு உருவகமாக இருந்தாலும் சரி அல்லது உண்மையான மரமாக இருந்தாலும் சரி, நான் பரலோகத்திற்கு செல்லும் போது தேவனிடம் கேட்கலாம்னு நினைக்கிறேன். அடிப்படையில தேவன் பார், எது சரி எது தவறு என்பதை நான் மட்டுமே தீர்மானிக்கிறேன். பாவம் எதுவும் இல்லை, எல்லைகள் இருக்கு, தடுப்புகள் இருக்கு, நான் அதை அமைச்சேன், அதை நீங்களே தீர்மானிக்க முடியாதுன்னு தேவன் சொன்னாரு. நீங்க எப்போதாவது அதை மீறினா நீங்க அதை செய்யும் நாள்ல நீங்க இறந்துருவீங்க. ஆதியாகம புத்தகத்துல கதையை வாசிக்கிறீங்க. ஆதாமும் ஏவாளும் தேவனை போல இருக்க விரும்புவதாக முடிவு செஞ்சாங்க. எது சரி எது தவறுங்கிறத தீர்மானிச்சாங்க. வேறு வார்த்தைகள்ல, சரி, தேவனை இறுதி அதிகாரமாக இருக்க வேண்டும் என்று யார் கூறுகிறார்கள் என்பது போல. ஒருவேளை வேறொருத்தருக்கு தவறாக தோன்றுவதற்கு நமக்கு தவறாக தெரியாது. எனவே ஆதாம் அந்த பழத்தை சாப்பிட்டு தான் தேவனைப் போல இருக்க போகிறேன் என்று முடிவு செய்தான். நான் தேவனைப் போலவே இருக்க போகிறேன் என்று. நீங்கள் தேவன் நிர்ணயித்த எல்லைகளுக்குள் நான் வாழப்போவதில்லை. தேவன் சொன்னார், நீங்கள் அதை செய்யும் நாளில் நீங்கள் இறந்து விடுவீர்கள். ஆனாலும் அதற்கு பிறகு ஆதாம் பல பல ஆண்டுகள் வாழ்ந்தார் என்று நீங்க வாசிச்சிருக்கீங்க. அப்படின்னா தேவன் தவறாக புரிந்து கொண்டாரா? இல்ல. எபிரேய மொழியில மரணங்கிற வார்த்தை 2 முறை இருக்கு. தேவன் ஆதாமிடம், நீ அதை செய்யும் நாளில் நீ சாகவே சாவாய் என்று கூறினார், அல்லது கட்டாயம் சாவாய் என்று உண்மையிலே சொன்னார். ஆதாம் தேவனுக்கு எதிராக கலகம் செய்த நாள்ல அவர் மரித்தார். அவர் ஆவிக்குரிய ரீதியில இறந்தார். இதன் பொருள் அது நின்று விடாது என்று அர்த்தம் அல்ல. தேவனுடனான உறவிலிருந்து துண்டிக்கப்படுவதை தான் குறிக்குது. தேவனின் வாழ்க்கையிலிருந்து துண்டிக்கப்பட்டது. எனவே அவர் ஆவிக்குரிய ரீதியா இறந்தாரு. அவர் தேவனுடனான உறவுல இருந்து துண்டிக்கப்பட்டாரு. இதன் விளைவா பல பல ஆண்டுகளுக்கு அப்புறம் அவர் உடல் ரீதியா இறந்தாரு. ஆனா வேதம் ரோமர் 5 இதை சொல்லுது. ஆதாமின் மீறுதலின் மூலம் பாவம் உலகத்திற்குள் நுழைந்தது. பாவம் உலகத்திற்குள் நுழைந்தது. அவர் செய்ததன் காரணமா ஆவிக்குரிய மரணம் உலகத்திற்குள் நுழைந்தது. பாவம் உலகிற்குள் நுழைந்தது. நாம் நம்முடைய சொந்த பாவத்தில் அவரை பின்பற்றினோம். தேவனிடமிருந்து அந்த பிரிவையும் நாம அனுபவிச்சோம். ஒவ்வொரு நபரும் உள்ளுணர்வா அதை உள்ளே உணர்றாங்க. ஏதோ ஒண்ணு காணாம இருக்கு. நம்மளால கண்டுபிடிக்க முடியாத புதிர்ல இந்த காணாம போன ஒண்ணு இருக்குன்னு கண்டிப்பா சொல்லுவேன். எனவே அதை போதைப் பொருள் மற்றும் மதுவால நிரப்ப முயற்சிக்கிறோம். பாலியல் மற்றும் தகாத உறவுகளால நிரப்ப முயற்சிக்கிறோம். நீங்க ஆணிடமிருந்து ஆணுக்கு, பெண்ணிலிருந்து பெண்ணிடம் நோக்கி ஓடுகிறீர்கள். உங்க மனைவியை விவாகரத்து செய்றீங்க, புதியவரை பெறுகிறீங்க. நீங்க உங்க கணவரை விவாகரத்து செய்றீங்க, மேலும் நீங்க ஒரு புதியவரை பெறுறீங்க. ஒருவேளை அது சிறப்பா இருக்கும்னு நீங்க நினைச்சு செய்றீங்க. ஒருவேளை அது சிறப்பா இருக்க போகுதுன்னா, ஆனா அது அந்த வெற்று இடத்தை ஒருபோதும் நிரப்பாது. பணமோ பொருளோ அந்த வெற்று இடத்தை நிரப்ப முடியாது. தீவிர விளையாட்டுகளால முடியாது. மத சடங்குகள் மற்றும் வேற சடங்குகள் அதை நிரப்ப முடியாது. அது எவ்வளவு உன்னதமான நல்ல செயல்களை செஞ்சாலும் கூட, அது நோயாளிகளை பராமரிக்கிறதா இருந்தாலும் சரி, ஏழைகளுக்கு உணவு தர்றதா இருந்தாலும் சரி, அது உன்னதமானவை மற்றும் நல்லதுதான். ஆனா அது உள்ள உள்ள வெற்று இடத்தை நிரப்பவே நிரப்பாது. இது தேவன் வடிவிலான ஒரு துளை. நாம நமது படைப்பாளரோட நடந்து பேச வேண்டும் நண்பர்களே. வரும் ஒரே வழி அவருடைய மகன் இயேசு கிறிஸ்து என்னும் வழியாகும். பாருங்க, நம்ம தேவனை நெருங்க முடியாது. அவர் நம்மளை நெருங்கினாரு. கன்னியிடமிருந்து பிறந்த தனது சொந்த மகனையே அனுப்புனாரு. அவர் பாவமற்ற வாழ்க்கையை வாழ்ந்தாரு, அற்புதங்களை செஞ்சாரு, இறந்தவங்களை உயிர்த்தெழுப்பினார், தொழுநோயாளிகளை சுகப்படுத்தினாரு, நோயாளிகளை குணப்படுத்தினார். தேவன் உண்மையில எப்படிப்பட்டவருங்கிறத காட்டினார். அவர் ஒதுங்கியவர் அல்ல, அக்கறையற்றவர் அல்ல, அக்கறை இல்லாதவர் அல்ல. அவர் உலகத்தையே சுழற்றி விட்டு நடக்கல. அவர் அக்கறையோட நம்ம கூடவே இருந்து நமது பிரச்சனைகள்ல நமக்கு உதவ விரும்பிய ஒரு அன்பான பரலோக தந்தை. மக்கள் கூட்டம் அவரை பின்தொடர்ந்து அவர்கள் ஒவ்வொரு வார்த்தையையும் கேட்டுக்கொண்டனர். ஆனா அந்த கால மத தலைவர்கள் சிலர் பைத்தியக்காரத்தனமா பொறாமப்பட்டாங்க. அவர்கள் Jesus வை கைது செய்து போலி விசாரணைக்கு உட்படுத்தவும் செஞ்சாங்க. அவங்க ரோமர்களிடம் அவரை ஒப்படைச்சாங்க. அவர் இரக்கமின்றி அதுக்கப்புறம் அடிக்கப்பட்டாரு, சிலுவையில அறையப்பட்டார். அங்க சிலுவையில தொங்கிக் கொண்டிருந்தப்ப தேவனுடைய அப்பாவி மகன், நீதியுள்ள பரிபூர்ணமான தேவனுடைய குமாரன் நம் இடத்தை பிடித்தார். நண்பர்களே, வேதம் சொல்லுது, நம்ம தேவனுக்கு முன்பாக நீதிமான்களாகும்படி பாவம் அறியாதவர் நமக்காக பாவமாக்கப்பட்டார். இயேசு சிலுவையில நம்ம பிரதிநிதியாக நமக்கு பதிலாகவும் இறந்தாரு. அவர் அந்த சிலுவையில தொங்கிய போது தேவன் பிதா நம்முடைய எல்லா பாவங்களுக்கும் உரிய தண்டனையை இயேசுவின் மீது சுமத்தினார். நீ தவறாக நினைத்த அனைத்திற்கும், நீ தவறு செய்த அனைத்திற்கும் தண்டனையும் பாரமும் இயேசுவின் மீது விழுந்தது. அதை அவர் மனமுவந்து ஏற்றுக்கொண்டார். அப்போது என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று கூக்குரலிட்டார். ஏனென்றால் அந்த நேரத்தில் பிதா முதுகு திருப்பிக் கொண்டார். பரலோகம் அமைதியாயிடுச்சு. பாவம் எதுவும் அறியாத அவர் நமக்காக பாவமா மாற்றப்பட்ட போது நித்தியமாக இயேசு பிதாவுடன் அனுபவித்த பேரின்ப உறவு திடீர்னு துண்டிக்கப்பட்டுச்சு. ஆமா, அவர் உங்க இடத்தை பிடிச்சாரு, அவர் ஏன் இடத்தை பிடிச்சாரு. 3 பகல் மற்றும் 3 இரவுக்கு பிறகு தேவனின் நித்திய நீதியின் தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறிச்சு நண்பர்களே. ஆமா, அப்பதான் அது நிறைவேறிச்சு. பரிசுத்த ஆவி இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினார். வேதம் சொல்லுது, தேவன் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்தில் நம்பி உன் வாயால் அவரை ஆண்டவராக அறிக்கையிட்டால் நீ ரட்சிக்கப்படுவாய். ரட்சிக்கப்பட்ட அந்த வார்த்தை கேளுங்க, அதனுடைய அர்த்தம் நீ மீண்டும் தேவனுடனான உறவுக்குள் வருகிறாய். துண்டிக்கப்பட்ட அந்த உறவு இப்போது மீண்டும் இணைக்கப்பட்டுள்ளது. ஆதாம் தேவனின் அதிகாரத்தின் கீழ் இருந்து வெளியேறினான். தேவனே, எது சரி எது தவறு என்பதை நானே புரிந்து கொள்ளப் போகிறேன் என்று, நான் உமது கட்டளைகளை பின்பற்றவில்லை, நீங்கள் எனக்கு சொல்ல முடியாது என்று கூறினார். அவர் தேவனிடமிருந்து பிரிக்கப்பட்டார். இயேசு நம் பாவங்களுக்காக இறந்தார். ஏனென்றால் ஒரு பரிசுத்த தெய்வமும் பாவமுள்ள மனிதனும் ஒன்று சேர முடியாது. ஏனென்றால் எப்படியாவது அந்த பாவம் நியாயம் தீர்க்கப்படாவிட்டால் தேவன் வெறும் அன்பு மட்டுமல்ல, அவர் ஒரு நீதியுள்ள மற்றும் பரிசுத்தமான தேவனும் கூட. எனவே பாவ பிரச்சனை இயேசு கிறிஸ்துவின் மரணத்தின் மூலம் தீர்க்கப்பட்டது. இயேசு மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்தார். நான் அவரை ஆண்டவராக ஒப்புக்கொள்ளும் போது ஆண்டவர் என்றால் முதலாளி என்று பொருள், அது எஜமான் என்று குறிக்கும். இதன் அர்த்தம் தேவனை நான் உமது அதிகாரத்தின் கீழ் வருகிறேன். ஆதாம் தேவனின் அதிகாரத்தின் கீழ் இருந்து வெளியேறியது போல நாம் அந்த அதிகாரத்தின் கீழ் பின்வாங்கலாம். நாம் தேவனுடன் மீண்டும் ஒன்றிணைந்து, தேவனே, ஆம், முழுமையானவை உள்ளன, பாதுகாப்பு தண்டவாளங்கள் உள்ளன, நான் உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் மீது அவருடைய விலைமதிப்பற்ற இரக்கத்தின் மீது மட்டுமே நம்பிக்கை வைக்கிறேன், என் வாழ்க்கையை முழுமையாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன் என்று கூறலாம். நீங்க அதை செய்யும் போது, நீங்க அவரை ஆண்டவரா ஒப்புக்கொண்டு உங்க இருதயத்துல விசுவாசிக்கும் போது பரிசுத்த ஆவி வந்து உங்களை தேவனுடைய பிள்ளையா மாத்துது. வேலை முடிஞ்சிருச்சுன்னு நான் உங்களுக்கு சொல்றேன் நண்பர்களே. நீங்க என் பேச்சை கேட்பது தற்செயலான நிகழ்வு இல்லை. இந்த செய்தியின் முட்டாள்தனத்தின் மூலம் தேவன் எவ்வாறு ரட்சிப்பை கொண்டு வருகிறாருங்கிறத இப்பவே நான் உங்ககிட்ட பகிர்ந்து கொள்ள போகிறேன். நீங்க இப்ப இயேசுவின் நாமத்தை நோக்கி கூப்பிட்டா பரிசுத்த ஆவி உங்ககிட்ட கண்டிப்பா வருவாரு. அங்க உள்ள படுக்கை அறையில, அங்க உள்ள மாடியில, அங்க உள்ள குடியிருப்புல, நீங்க எங்க இருந்தாலும் தேவனுடைய பரிசுத்த ஆவி உங்ககிட்ட கண்டிப்பா வருவாரு. உங்களை மாற்றுவாரு. அவர் உங்களை சுத்தமா கழுவி உங்களுக்கு ஒரு புதிய வாழ்க்கையை தருவாரு. என் நண்பரே, கர்த்தருடைய நாமத்தை நோக்கி கூப்பிடுகிறவன் ரட்சிக்கப்படுவான். கர்த்தருடைய நாமத்தை நோக்கி கூப்பிடுகிறவன் வெட்கப்பட மாட்டான். அவர் உங்களை நேசிக்கிறார். என் நண்பரே, உங்களை அவர் நேசிக்கிறாரு. இன்றே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை நோக்கி கூப்பிட்டு அவருடைய ரட்சிப்பை அறிந்து கொள்ளுங்கள். ஆமா, நாம மறுபடியும் இன்னொரு நிகழ்ச்சியில சந்திக்கலாம். அது வரைக்கும் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
மேலும் தகவல் மற்றும் உத்வேகத்திற்கு BaylessConley.com பார்வையிடவும்.